Hi friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு Evening Snacks எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டிஃபனாக கூட பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும் டேஸ்ட். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 உருளைக்கிழங்கு, ஒரு 2 வெங்காயம், அது கூடவே 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிராம் இருக்கும். இப்போ நாம் உருளைக்கிழங்கு மேலே இருக்கிற தோலை வந்து மொத்தமாக சீவி எடுத்துடலாங்க. இப்போ இருக்கிற உருளைக்கிழங்கு மூணுமே பாருங்கள், நல்லா சீவி எடுத்தாச்சு. இது ஒரு தடவை அப்படியே நம்ம குழால தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த தோலெல்லாம் எடுத்து ஓரம் வச்சிடலாம். இப்போ நான் துருவுற அந்த கேரட் துருவ ட்ரே எடுத்துருக்கேன் பாருங்கள். அதில் வந்துட்டு உருளைக்கிழங்கு துருவி எடுத்துக்கோங்க. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி 3 உருளைக்கிழங்கு துருவி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லாவே துருவி எடுத்துட்டோம் பாருங்கள். இதை எடுத்து நாம் இப்போது ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இப்போ நாம் அதில் வந்து இதில் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோங்க. இதில் வந்து சாதா தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி முழுகிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்குல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாவு தன்மை இருக்கும், அது வந்துட்டு வெளியே வந்துடணுங்க. அதுக்காக தான் தண்ணி ஊற்றி 1க்கு 2 தடவை நல்லா இதை அழைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க, உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வெள்ளையாக வருது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம சுத்தமாக இப்போது தண்ணி ஊற்றி அழைச்சிட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மறுபடியும் இதை எடுத்துட்டு மறுபடியும் இன்னொரு தடவை நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த தட்டிலேயே அப்படியே ஓரமாக வச்சுக்கிறேன். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள். மறுபடியும் நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு பச்சை தண்ணி வைக்கிறேன் பாருங்கள். இப்போ மறுபடியும் இந்த சீவனை உருளைக்கிழங்கு எடுத்து நம்ம அதிலே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மறுபடியும் நல்லா ஒரு தடவை கையை விட்டு நல்லா பெசரி இப்படி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மறுபடியும் நல்லா அழுத்தம் கொடுத்து தண்ணி மொத்தமாக வடித்து எடுத்துடலாம். இப்போ போன தடவை பாருங்கள், இப்போ வந்து செகண்ட் டைம் நம்ம நல்லா வச்சதுனால கொஞ்சம் தண்ணி பாருங்கள் நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அந்த மாவு தன்மை நம்ம ஃபஸ்ட்டு டைமே அழைக்கிறப்ப போயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், இப்போ இது சரியாயிடுச்சு. இப்போ நான் மறுபடியும் நல்லா தண்ணி இருத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி வந்து நல்லா ஒட்ட பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எடுத்து மறுபடியும் தட்டில் மாற்றிக்கலாங்க. என்னோடய பசங்களுக்கு பார்த்தா நான் தினமும் எதனா ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருப்பேன். அவங்க ஸ்கூல் விட்டு வரும்போது அவங்களோட ஸ்நாக்ஸ் வந்து ரெடியாக இருக்கணும். அப்போ தான் பசங்க மனசும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அம்மா ஏதாவது ஒரு நமக்கு ஸ்நாக்ஸ் ஒன்று செஞ்சு வச்சுருப்பாங்க, அந்த சந்தோஷத்துலேயே வந்து சாப்பிடுவாங்க. அதுக்காக நான் அவங்க சந்தோஷம் கெடுக்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக நான் செஞ்சு வச்சு ரெடியாக வச்சுருப்பேன். என்னோடய பழக்கம் அந்த மாதிரி. உங்களோட பழக்கம் அந்த மாதிரி தான் இருந்ததுன்னா எனக்கு ஒரு மறக்காமல் ஒரு கமெண்ட் சொல்லுங்கள். நாங்களும் அப்படி தான் செஞ்சு வைக்கிறோன்றதை.
இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இருக்கிற கொஞ்சம் இருக்கிற அந்த உருளைக்கிழங்கு எடுத்துடலாம். இப்போ நல்லா உருளைக்கிழங்குலாம் பாருங்கள், தண்ணி நல்லா இருந்துருச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு துருவனதெல்லாம் இந்த பவுலில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். இப்போ மொத்தமாக போட்டாச்சு பாருங்கள், ஒரு பவுலில் மாற்றி எடுத்தாச்சு. நல்லா ட்ரை ஆகிட்டு இருக்கு பாருங்கள், எந்த அளவுக்கு ஈரப்பசை இல்லாமல். இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வெங்காயம் சின்ன சின்னதாக எடுத்திருக்கேன். அது நல்லா தூளாக கட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பாருங்கள், 2 முட்டை உடச்சி எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு, வெங்காயம், முட்டை இதெல்லாம் சேர்த்தா மாதிரி நம்ம உப்பு வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பாருங்கள், காரத்துக்காக சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் வேணுன்னா பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். அப்படி தூளாக கட் பண்ணி வேணுன்னா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா தனி மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள் அந்த மாதிரி எது வந்தால் சேர்த்துக்கலாம். நான் வந்து பிள்ளைங்க சாப்பிட்றதுக்காக பச்சை மிளகாய் சேர்த்துக்கல, வாயில் கடிபடுன்றதுக்காக நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா நறுக்கிய கருவேப்பிலை அதை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி அதுவும் தூளை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே பாருங்கள், நான் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு பிடிப்புக்காக, அதாவது பைண்டிங்காக. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் கோதுமை மாவு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மைதா மாவு கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கடலை மாவு சேர்த்துருக்கேன். இது வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பவுலில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி என்னால் வந்து பிசையத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக நான் வந்துட்டு வேறு ஒரு பவுலில் வந்து மாற்றிருக்கேன். இதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. இதை முதல்ல ஒரு தடவை நம்ம நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக தண்ணி சேர்க்க வேண்டியது வரும். நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம், அப்புறம் முட்டை, உருளைக்கிழங்கு இது எல்லாமே தண்ணி கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்குது. அதுக்காக முதல்ல இதெல்லாம் நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறமா தண்ணி வேணுன்னா நம்ம கொஞ்சமாக தெளித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்று போல் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எப்பவுமே பிள்ளைங்களுக்கு ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்காம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் வேறு லெவலில் மாதிரி கொஞ்சம் செஞ்சு கொடுங்க. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம அம்மா வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுக்குறாங்கன்ற சந்தோஷத்துலேயே வந்து பசங்க சாப்பிடுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ நாம் இதை ஓரளவுக்கு நல்லா இதை கலந்துட்டோம். இப்போ நம்ம இதுக்கு தண்ணி தேவைப்படுது பாருங்கள், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்து நம்ம இதை மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நான் ஒரு 3 ஸ்பூனுக்கு மேலே வந்து சேர்த்துருக்கேன் பாருங்கள். நான் உங்களுக்கு கலந்து காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ சரியாக இருக்குது பாருங்கள் அளவு. இது இந்த பதம் வந்து இதுக்கு போதும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம நல்லா இதை கலந்து விட்டுட்டோம் பாருங்கள். இப்போ நாம் ஒரு தோசை தவா எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா ஃப்ரை தவா எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாருங்கள். தோசை தவா வச்சாச்சு. நல்லா சூடாகிட்டு இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஃபுல்லாக அப்படியே தடவி விட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம அதை தடவி விட்டாச்சு பாருங்கள். நல்லா தவா காஞ்சதுக்கப்புறம் அப்படியே ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிடுங்க. நான் ஸ்லோ பண்ணிட்டேன். இப்போ நம்ம எடுத்து இந்த உருளைக்கிழங்கு முட்டை ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த மசாலாவை எடுத்து அப்படியே கொஞ்சமாக இப்படி ஊற்றுங்க. நீங்கள் ரவுண்டு ஷேப்பில் வேணுன்னா ரவுண்டு ஷேப்பாகவும் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் கட்டமாக போட்டு எடுக்க போகிறேன். பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் சாப்பிட்றப்ப. இதே போல் நீங்களும் ஊற்றி எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நைஸாக வேணுன்னாவும் நீ நைஸாக எடுத்துக்கலாம். ரொம்ப கனமாக இருந்தால் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் இந்த மாதிரி லைட்டாக நல்லா தடவி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஓரளவுக்கு நல்லா தடவி விட்டுருக்கேன். ஒரு கட்டமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது பார்க்குறது ஷேப்பு. நீங்கள் அந்த மாதிரி தோசை ஷேப்பில் ரவுண்டாக வேணுன்னா கூட நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து பாருங்கள், தீ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சமாக அப்படி மீடியம் சைஸில் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம மொல்லமாக அப்படி திருப்பி விட்டுக்கலாங்க. அவ்வளோதான். நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் ரோஸ்டடாக வேணுன்னா நல்லா கோல்டன் கலரில் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி விட்டோம்னா நமக்கு அந்த கலர் வந்துடுங்க. நான் கொஞ்சம் முன்னாடி திருப்பிட்டேன். அவ்வளோ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வேகட்டும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்க. நம்ம அப்படியே நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ அப்படியே எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. மறுபடியும் பாருங்கள், ஸ்டவ்வை வந்து ஸ்லோலியே வச்சுருக்கேன். ஆயில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதே போல் மறுபடியும் ஊற்றி எடுத்துக்கலாம்.
இது வந்து நான் செகண்ட் பேட்ச் ஊற்றி எடுத்திருக்கேன் பாருங்கள். நமக்கு எண்ணெயும் கம்மியாக தான் ஆயிருக்கு பாருங்கள். ஆயில் அந்தளவுக்கு நமக்கு செலவாகலை. முடிஞ்ச அளவுக்கு ஆயில் குறைச்சி சாப்பிட்றதே வந்து நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போ ஒரு பக்கம் நல்லா வந்திருக்கு. மறுபடியும் நாம் இதை திருப்பி விட்டுக்கலாங்க. அவ்வளோதான். இதே போல் இருக்கிறது எல்லாமே நம்ம போட்டு எடுத்துடலாம். சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இந்த ஸ்நாக்ஸு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம வந்து சாஸ் எடுத்துக்கலாங்க. டொமேட்டோ சாஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே க்ரீன் சட்னி, அப்படி இல்லை வந்து மயோனஸ், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த Evening Snacks video உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.